தங்க விலை ஏறிடுச்சு, தங்க விலை ஏறிடுச்சு, தங்க விலை ஏறிடுச்சு. ஏறினா என்ன செய்யணும்? நம்ம வாங்கின விலையோட நல்ல லாபகரமாக இருக்குன்னா அதை விற்று லாபத்தை அடையணும். இதுதான் எல்லா விஷயத்திலையும் இயல்பாக நடக்கக்கூடியது.
ஆமா ஆமா.
இந்த தங்கத்தில் மட்டும் விலை ஏறினா மீண்டும் மீண்டும் வாங்கணும் என்று பேராசைப்படுறீங்க. அதை விற்று லாபம் அடைஞ்சு அதில் வர பணத்தை எவ்வளவோ விஷயத்திற்கு பயன்படுத்தலாம்.
ஆ, அதாவது
சொல்லுடைய கருப்புட்டி தங்கமே.
ஒன்று, இடத்துல முதலீடு செய்யலாம். ரெண்டு, நம்ம வீட்டை சரி செய்யலாம். மூணாவது, நம்ம வியாபாரத்தில் முதலீடு செய்யலாம். நான்காவது, நம் பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை கொடுக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் அனுபவிக்கிறதை விட்டுட்டு தங்கத்தை சேர்க்கணும் சேர்க்கணும் தான் பார்க்குறீங்க.
தங்கத்தை தின்றீங்களாடா?
ஒரு பத்து சவரன் அல்ல இருபது சவரன் மாலையா உங்க கழுத்துல கிடக்கிறதோ உங்க வீட்டு லாக்கரில் இருக்கிறதோ உங்களுக்கு என்ன ஒரு சந்தோஷத்தை தந்துவிடும்?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இதற்காக உங்கள் கணவரை வெளிநாட்டுக்கு அனுப்பி உங்கள் பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்பி உண்மையான சந்தோஷம் இழந்து நிற்பதை விட இந்த தங்கத்தை விற்று அவர்களுக்கு ஒரு தொழிலை உருவாக்கி கொடுக்கலாம். இதன் மூலம் உண்மையான சந்தோஷத்தை நீங்கள் காண முடியும். நிச்சயமா தங்கம் விலை பெரிதாக சரிவதற்கு நிறைய வாய்ப்பு உள்ளது.
நீ என்ன சொல்ற?
இது ஒவ்வொரு காலகட்டத்திலும் நடந்து கொண்டுதான் வருகிறது. தங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து எழுபத்தி ஆறில் ஒரு பெரிய சரிவை கண்டது. பிறகு இரண்டாயிரத்தி எட்டில் ஒரு பெரிய சரிவை கண்டது. அதுபோல் இப்பவும் ஒரு பெரிய சரிவை சந்திக்க வாய்ப்புள்ளது.
நீ எதுக்கும் ரெடியா இரு.
நிறைய நாடுகளும் தங்கத்தை போட்டி போட்டு தங்கத்தை சேர்த்தாலும் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் வெளியாக்கி விடுவார்கள். அது மூலமாகவும் தங்கத்திற்கு பெரும் வீழ்ச்சி இருக்கிறது.
ஓ, அப்படியா விஷயம்.
எப்போதுமே புத்திசாலித்தனம் நாம் வைத்திருக்கும் இடமாக இருந்தாலும் சரி, தங்கமாக இருந்தாலும் சரி, நல்ல லாபத்தை அடையும் பொழுது அதை விற்று லாபத்தை அடைவது தான் புத்திசாலித்தனம். இது அனைத்தும் எனது சொந்த கருத்துக்களே. இதை எடுத்துக்கொள்வதும் எடுத்துக்கொள்ளாததும் உங்கள் விருப்பம்.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
அடுத்தவர்களுக்கு காண்பிப்பதற்காக உனது உண்மையான சந்தோஷத்தை இழந்து விடாதே. இதுவே எனது தாழ்மையான கருத்து. உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.